Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு அப்டேட்டோட வந்திருக்கேன். ஸோ வேட்டையன் படத்தோடைய ரிலீஸ் தேதி இது வரைக்கும் லைக்கா நிறுவனம் அறிவிக்காதது ஃபேன்ஸுக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஏற்படுத்தியிருக்கு. ரொம்பவே வெக்ஸாக போயிருக்காங்க. ஸோ படம் வந்து அக்டோபர் மாதம் வருதா இல்லை தள்ளி போகுதான்ற ஒரு பெரிய குழப்பம் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த நிலையில் ஒரு சின்ன அப்டேட் நமக்கு வந்து வேட்டையன் படத்துலேருந்து கிடச்சிருக்கு. நடிகை ரோஹிணி அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு விருது வழங்கும் விழாவில் கலந்துக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்ககிட்ட கேட்குறாங்க, உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட்ஸை பற்றி சொல்லுங்க அப்படின்னும் போது, வேட்டையன் படத்தில் நடிச்சுனாக்க ரொம்பவே நான் விரும்பி இந்த ப்ராஜெக்டில் என்ன நானே வந்து நினச்சிக்கிட்டேன், ரொம்பவே சந்தோஷமா இருக்குது இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் பண்ணும்போது. ஒரு சின்ன போர்ஷன் தான் நான் வரும் இந்த படத்தில், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இதுவாக இருக்கும். ஸோ படம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னாக்கா, ஏன்னா துஷாரா விஜயனில் ஆரம்பித்து எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம், இந்த சப்ஜெக்ட் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட், எங்களோட ரோல் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோல், ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ரோல் தான் சொல்கிறாங்க. ஸோ என்ன மாதிரியான ஒரு கதை எடுத்து வச்சிருக்காருன்றது தெரியல, கெஸ்ஸிங்கில் தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது இயக்குனர் பேரரசு அவர் சமீபத்தில் ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து கலந்துக்கும் போது அந்த இடத்துல சூப்பர் ஸ்டார் அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அம்பானியோடைய பையனுடைய கல்யாணத்தில் வந்து டான்ஸ் ஆடினது விஷயமா அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அவர் வந்து பேசுறாரு, நாங்களும் உங்களை மாரி ஒரு சக மனுஷன்தான், ஸோ அவரும் ஒரு மனுஷன்தான், அவருக்கும் வந்து ஒரு ஜாலியாக இருக்கணும், ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு போகும்போது ஒரு சுப நிகழ்ச்சியில் வந்து சந்தோஷமா கலகலப்பாக இருக்கணும்னு தான் நினைப்பாரு. அவர் எப்போதுமே ரோபோ மாரி வந்துட்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஸோ ஒரு நடிகருக்கு பிரைவசி கிடையாதா? எப்போ பார்த்தாலும் நீங்க நினைக்கிறதா ஒரு மனுஷன் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நடிகர் வந்து அவருக்கும் தனியாக வந்து ஒரு வாழ்க்கை கிடையாதா? எல்லா விஷயத்துலையும் நீங்க வந்து உங்களுடைய எண்ணத்தை வந்து திணிக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமா பார்த்தீங்கன்னாக்கா பதில் கொடுத்துருக்காரு அந்த இடத்துல, அப்படிதான் சொல்லணும். அது ரொம்ப அவர் இன்னும் ஆக்ரோஷமாகவே அவர் பேசியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருடைய அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.